இன்பம் எப்பொழுதும் தனியே வருவதில்லை, துன்பத்தை துணைக்கு அழைத்துக் கொண்டே வருகின்றது. அழகான ரோஜாவை பறிக்க வேண்டுமெனில் அதை சுற்றியுள்ள முட்கள் தரும் இம்சையை அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆக இன்பம் எப்பொழுதுமே துன்பத்தை துணைக்கு அழைத்துக் கொண்டே வருகின்றது. நோய் வருவதற்கு காரணம் நமது உடம்பே, கவலைகள் வருவதற்கு காரணம் நமது மனமே. உடலை தூய்மையாக வைத்திருக்கும் பட்சத்தில் நோய் வருவதில்லை. மனதை தூய்மையாக வைத்திருக்கும் பட்சத்தில் கவலைகள் நம் மனதை ஆட்டி படைப்பதில்லை. அழகான ரோஜாவை ரசித்து வருகின்றோம், அது வாடி விடுகின்றது. ஆனால் அந்த அழகான ரோஜாவை பறிக்கும் போது நம் கைகள் முட்களால் குத்தப்பட்டு அதன் மூலம் ஏற்பட்ட ரணம் உடனே குணமாவதில்லை. அதேபோல் தித்திப்பான தேனை பெற வேண்டுமானால் அதை சுற்றியுள்ள தேனீக்கள் தரும் துன்பத்தை அனுபவித்துதான் ஆக வேண்டும். இன்பம் க்ஷணத்தில் அழிந்து விடுகின்றது. ஆனால் இன்பத்திற்கு காரணமான துன்பம் அழியாது நம்மை ஆட்டி படைக்கின்றது. மனம் தூய்மையாக இருக்க இறை வழிபாடு ஒன்றே சிறந்தது. தூய மனத்திலேதான் துன்பத்திற்கு காரணமான ஆசைகள் வித்திடப்படுவதில்லை. நுனிக்கரும்பை ருசிக்கும் பட்சத்தில் அடிக்கரும்பின் சுவையை நிச்சயம் அனுபவிக்க முடியும். ஆனால் முதலிலேயே அடிக்கரும்பின் இனிமையை ருசியை அனுபவித்து விட்டால் நுனிக்கரும்பின் சுவையை, அதாவது கசப்பை நிச்சயம் அனுபவித்துதான் ஆக வேண்டும். நோய் என்ற ஒன்று வரும்போது மட்டுமே சிகிச்சை தேவைப்படுகின்றது. நோயே வராத பட்சத்தில் சிகிச்சை தேவைப்படுவதில்லை. இன்பம் இல்லாது போனாலும் நிம்மதி ஒன்றே போதும் என்பதே இறை வழிபாட்டின் தத்துவம் ஆகும்.